தூரில் அடிச்சது.
இதே அந்த இதில் மாட்டேங்குது.
தூரில் கிடச்சது.
வகுத்துல
சம்மந்தம் இல்லாமல் இங்கே மாட்டி இருந்திருக்காங்க இந்த கண்டை.
ம்
ஆனால் மீன் நல்ல மீன் தான் நினச்சேன். தானே
என்னடா இருன்னு சரி, அது வாட்டில் இழுத்து ம்
பொது புழுல டம்முன்னு பெருசுடா, பெருசு பிடிச்சிரு, பெருசு பிடிச்சிரு.
ஓய்
இங்கே சிலேபி பதிய போறியா? குட்டி புள்ளி தண்ணி கிடக்க பதிவு விடுறது. ஏஆர் ஸ்குவாடு பார்த்தீங்கன்னா விடிய காலையில் அஞ்சே முக்கால் ஆகுதுங்க. அஞ்சே முக்கால் நல்லா பல பலன்னு முடிஞ்சிருச்சு. நம்ம இன்னைக்கு மீன் பிடிக்க வந்திருக்கோம். ஒரு தட்டாலாம் பறந்துருச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் பண்ணி விட்ருங்க. தண்ணிக்குள்ள இறங்கி நடந்து போயிட்டுருக்கோம். இந்த கம்மாய்க்கு போகணும். நம்ம ஆட்களை காணும், தேடுவோம். இந்த இருக்காங்க. ஏஆர் ஸ்குவாடு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சம்பவம், சம்பவமாகி போச்சு. புழு கொஞ்சம் கம்மியாக தான் வெட்டிட்டு இருந்தேன். நேற்று நைட்டு மழை வந்துருச்சு புழு வெட்டுற இடத்துல. இங்கே வந்து புழு கொட்டான்னு பார்த்தா வரப்பில் ஒரு இடத்துல கூட புழு காணும். அப்படியே போய் பார்ப்போம்.
போக போக சுகமாக தான் இருக்கு. அதுக்கு மிச்சம்
இப்போ பார்த்தீங்கன்னா கம்மாய்க்கு உள்ளே வந்துட்டு புழு போகிறதுக்கு அவ்வளோ மழை தூண்டில இருக்கு. அப்படியே தொங்குல தொங்குல போடு. ஆ கட் பண்ணு. ஐயோ வராட்டி வரேன். அங்கிட்ட அடி டம்மு டம்முன்னு அடிக்குது யார் ஸ்கோர்.
பரவாடா.
ம் ஆளத்து ரைட் அது.
ஆ
ஆ போடு. நல்லா கடிக்க விடு. இல்லைடா இல்லைடா. ஏர் ஸ்கோர் ஃபஸ்ட்டு ஸ்லேப்பு நல்ல சைஸான இருக்கு. டக்கு டக்குன்னு கழட்டி மட்டும் போட்டுரு. அதே போல் ஒட்டு புழு வச்சு சும்மா போடு. Super nice take. உள்ளுக்குள்ளே போடுறான்.
அதுக்கும் ஓங்குற இதுக்கும் ஓங்குற.
டேய் இங்கிட்ட வாடா, இங்கேருந்து உள்ளுக்குள்ளே போடுறான். இல்லைடா. ஆ அப்படி போடுறா. நல்லா போடு. சைடு குத்தா.
சைடு புத்து இல்லை ஓட்ட குசா வச்சுக்கிட்டு நீளமாக இருக்கும்ல
ம் ஆளத்துக்கு மீன்.
உருகுறதுக்காண்டி. மூணு மீன் இந்த பூச்சி அடிக்கணும். அது அப்படியே
ஏய் இல்லைடா, பெருசுடா, டபுள்ரா. அண்ணே நானே என்ன சரசரன்னு போடணும் அந்த இடத்துல. ஒரு ஆள் எடுக்க ஒரு ஆள் போடுங்க.
அப்படியா?
ஓகே, புழு புழு போட பார்த்தியா?
ஆள் வேணும்.
மயில் கண்டை வந்துருச்சு. ஏய் புழு கையில் போட்டு பெணையுதா. சரசரன்னு போடு. இந்த இடத்துல இருந்தால் பிடிச்சிட்டு சரி சரி போட்டுண்டா.
விட்றா.
ஓகே, நல்லா திங்க விடாத. நான் புழுவை சரசரன்னு அடிச்சிரு. அப்படியே வச்சு கழட்டி போட்டு அப்புறம் கழட்டுறேன்.
போட்டு கழட்டோம்னா திருப்பி அது
ஆ அடுத்த மீன் எடுத்து நான் போகிறதுல குச்சி இழுத்துட்டு போயிடாமடா. போகிற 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 போகிற. சரி சரி இல்லை இல்லை அப்படிரா டபுளுங்க
ஓகே. இன்னைக்கு இந்த டபுள்லே ஹைலைட்ஸ் நம்ம தான். அடாண்ணா
கத்தா படிச்சிருக்கடா. ரெண்டாவது வாய்ப்பு
எதுக்கும் பயப்படக்கூடாதுண்ணா.
குட்டி புள்ளி இருக்கேன் அடி வாங்கிறதுக்கு.
புள்ளி இருக்கேன் அண்ணே. கட்டி கட்டி போடுமா போயிடுவேன் கேட்க
ஒரு சர சரன்னு மாற்றணும். போனேன் அங்கே டபுள் போயிடும்.
பண்ணுறா.
ஆ போடு போடு. கார்லாம் என்ன கொண்டு வரான், தட்டி கொண்டு வரலாம் சின்னதாக இருந்தாலும். போனேன். சரி சரி, நீ இந்த ஓரத்தில் அணைச்சி போடுற.
ஏய் அடிக்கவே இல்லை. மாட்டினாங்கல்ல.
ஓகே ஓகே, ஓரத்தில் அணைச்சி போடுறா சுரேஷை. புழு சரி பண்ணிட்டு போடுறா, மீனாயிரம் உள்ள போடு. பொண்ணு நீ பொண்ணு எத்து போச்சுடா அந்த புழு.
செத்த புழு தான்டா போடணும்.
இங்கே வேற டபுளை வர்றா. நான் என்ன
மர்கையா
மீன் கலனே அப்போ தானே இருக்க முடியும். சுரேஷ் நீ ஆழம் கூட பேசுகிறான்ட்டு கம்மியான்றா. என்னங்க மீன் அந்த அந்த கிராஸில் போட, உள்ளுக்குள்ள போட. அப்படி போட்டு விரட்டி கொண்டு வரணும்ல. ஏ போட்டாங்க அடியா சுரேஷுக்கு.
உனக்குலையா மீன் இருக்கோ?
மாற்றி மாற்றி போட்டாங்க இடத்த. இங்கிட்ட ஒரு தடவை அங்கிட்ட ஒரு தடவை ஒன்று போடுற சுரேஷ்.
போடா.
பெருசுடா இருக்கிறதே தானே நீங்கள் பெருசு. இங்கிட்டு காட்டுறான், இங்கிட்டு தொலைறாரா.
சுற்றுறாங்கடா சுற்றுறாங்க.
பிடிச்சிரு பிடிச்சிரு. ஏ நல்லா மாட்டிச்சு. ஏ இன்னைக்கு தானே பெருசு.
இதுதான்டா பெருசாச்சு.
இன்னைக்கு நல்லா பிடி. உள்ள நிற்கிது மீன் பூரா. பதிவு உள்ள ஓட்டு படுத்துருக்காங்க குடும்பத்தோட. இல்லைண்ணே தூர் தூர்.
சுரேஷ் மண்டே நிற்கிறதா.
மக்களே அதுக்குள்ள ஏடா ரொம்ப
ஆனால் எத்தனை தடவை உள்ள மாட்டானே.
என்ன இருக்கு?
என்னடா அருணு?
பொது புழுல டபுள் பெருசுடா,
சரி, அது வாட்டில் இழுத்து இருக்குது.
ம் சரி.
பெருசு பிடிச்சிரு, பெருசு பிடிச்சிரு.
இந்தா குட்.
ம்
பண்ணிட்டாரா?
கொட்டி புள்ளி இதுலேயே போடுறியா பேசாம? எடுத்து எடுத்து போகிற டைம் ஆகிட்டு இருக்கு. ஆ இதில் போட்டு வெட்டி வெட்டி கழட்டி கழட்டி இந்த இதை கழட்டுறா.
ம் ம் மீன் இருக்காடா?
ம்
நீ கழட்டிட்டேன்னு நினச்சேன். இங்கே வர எங்கே குத்தி வரணும்.
அது இப்படி போட்டு எடுத்து எல்லாரும் ஒன்றா தானே போடுறோம்.
இங்கே அங்கே வரைக்கும் போயிட்டு. ம் என்ன பெரிய புல்லு.
சின்ன மீன் வந்துருச்சா சுரேஷ்?
அந்த டைம்
சின்ன மீன், சின்ன மீன்
என்ன
இல்லை,
எதுடா? ஆ டபுளாக வந்திருக்கேன். எங்கே எங்கேடா குத்தி வருது இந்த மீன்?
இங்கே வரு.
அந்த மீன் பாரு, இங்கே செல்வி
சதியில் குத்தி வருது.
எதில் குத்தி வருது?
பக்கத்தில் நின்று.
ம்
ஐயய்ய,
பின்னாடி திரும்பி போனானே, பின்னாடி திரும்பி போனேன். இல்லை மீனை போடல, தூண்டி பின்னாடி திரும்பி போடுங்க சொல்லி போட்டு பாருங்க. இடத்த மாற்றி அடிக்கலைன்னு முடிஞ்சிச்சு. புழு தின்றுச்சு. இன்னும் தள்ளி நின்றாங்க, தள்ளி போடாங்க, அப்படி நின்றா. அவனுக்கு புழு நானே எடுத்துறேன்டா.
ம் தொங்குறாங்க.
மேலே இறங்குது.
போடுறா. ஓ சுரேஷ் தான்டா அன்னைக்கு மீன் விட்றா.
ம் அந்த வழி சரி.
ம் சூப்பர்.
ரெண்டு பேருமே
உள்ள இல்லைண்ணே, உள்ள இருக்கணும்.
கரெக்டாக.
சும்மா என்ன வந்துடுறேன். முனி தானே பட்டிருக்கு. ஆனால் சரியான இது அடிச்சிருக்கேன் ராமச்சந்திரனுக்கு. வேண்டா.
நாடா நாடா சின்னது மாதிரி.
இல்லை
அழுத்த அழுத்திருக்கோ சின்னமணி.
சின்ன பண்ணுறேன் அப்புறம் அப்படியே போனேன். நக்கம் இங்கே வர செடியில் மாட்டிச்சுடா, மாட்டிச்சுடா, புழு தின்று போயிரும்டா.
இல்லைடா
இல்லைடா இல்லை செடியில் மாட்டிச்சுடா.
இல்லடா,
இப்போ தானே வருது. இப்போ அவ்வளோ தூங்க இதில் ஒன்று
கண்ணு வேத்துருச்சு.
காலை தேத்துறா, ஆளை கம்மியாயிடுச்சு. சோனி வச்சுட்டா ரேஸுக்கு.
சூனியம் வச்சிருக்கான். எப்படியோ சாயந்தரம் சூனியத்தை எடுக்கிறேன். என் தூரில் அணை கட்டிடுமாடா.
ம் அடிக்கிறா.
ம் ஓய்
புரியண்டா. ஏய் வாடா, சுத்தி டைம்.
கடையை நடிக்கிற. ம்
இல்லை பாசத்தில் நடக்கிறா. அப்படியே நம்ம எடுத்துகிட்டு அப்படியே போட்டுரு. புழு சரி ஒன்று போட்டுறா.
அதே இருக்கு.
ஏய் முடிச்சுட்டு போகிறோம். இல்லைடா இல்லை இல்லைடா, நீ என்னடா இங்கே உள்ளே போடுறா, இங்கே என்ன போகிற, உள்ளுக்குள்ளே போடுறா.
இங்கே அடிக்கிறான் பாரு.
சனக்கண்டை
ஆ சைடில் அடிச்சதுடா, பிடிச்சிடா, பிடிச்சிரு. வெளியிலேருந்து வருதுடா, பிஞ்சிருச்சா?
வை பிஞ்சிருச்சு.
வேகமாக எடுத்துருக்கேன். அப்படியே பிடிச்சி போடுறா சுரேஷ்.
ம்
கலட்டல. இல்லைடா இல்லைடா.
அம்மாடி மாட்டிடுச்சு கையில்.
ஏய் மீன் ஓடி போயிரும்டா.
எரிஞ்சிச்சுடா. அது கே கேப்பு.
ம் ஆட்டி விட்றாய். போகாத, ரொம்ப போகாதடா. இப்படி போய் போய் தான் ஓடிடுது. ரொம்ப போகாம அங்கேயே நின்று போடு.
ம்
கிடைக்கும் பேர்.
அவனு போய் கிடக்குறா நிறையா.
நீ உள்ளே போகாத, இங்கேயே நின்று போடு. போக போக தான் உள்ளே போகுது. இல்லைடா பெரும்பாலும் இந்த ஒரு புழு மாற்ற இங்கே போட்டு புழு எடுத்தா இங்கே போடுறான்.
இது பெரிய குட்டியாக
ம் நீங்கள் நக்கின்னு இங்கே பார்க்க நக்கா வருது இங்கே அந்த மீன் விளையாடானே.
பெரிய மீன் போச்சா இல்லை சின்ன மீன் போச்சா?
ரெண்டுமே பெருசு தான், ஒரே சைஸ் தான். அப்படியே போட்டு எடுத்து ம் ஒட்டு புழு தானே போட்ட. ஓட்டே ஒரு ஒரு மீன் விட்டுட்டேன். இங்கே நக்கா பார்க்குற தூக்கி பிடிக்கிறல இல்லை.
அது வந்துச்சா?
இங்கிருந்து இன்னும் ஒரு டபுள் பெருசாக இருந்துச்சு, அதையும் கீழே விட்டேன். பார்த்து மீன் பூரா நவன முப்பது ரூபாய். கூட்டம் வந்துருச்சா? போடுறா போடுறா போடுறா. எட்டு கண்டே ரெண்டு
விட்ட மீன் பிடிச்சாச்சு. என்ன
அப்படியே போட்டு எடுத்து போட்டு போட்டு அப்புறம் எதுவுமே
ஒட்டிக்கிட்டு வர மீன் முள்.
இங்கிட்டானே இப்படி சுற்றி யார் ஸ்கூல் மீனா ஃபைனலாக வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. காட்டு நம்மட்டு மீன் நம்மட்டு மீன் பிடிச்சிருக்க தூக்கு பேச கம்மியாக தான் பிடிச்சிருக்கேன். இதில் பத்து கிலோ வருமா? கை நரம்பெல்லாம் வலிக்குதுடா. தூக்குடா. அஞ்சு கிலோ இருக்காண்டா.
ம்.
தண்ணிக்குள்ள ஒரு விவசாயி நிற்கிறார் பாரு. இந்த ஒருத்தர் அது ரொம்ப போட்டிருக்காருல. பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கரைக்கு வந்துட்டோம். மீன் பையன் கொண்டு வந்துருக்கான் அம்மாள். மறக்காம செல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கான் நினைச்சிட்டு இருக்கேன். பிடிச்ச மீன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் அளவு நார்மலாக மீன் பிடிச்சிருக்கோம். இன்றைக்கி வந்து ஏன்னா புழு இல்லாமல் போச்சுங்க, வீட்டிலேருந்து தோன்றாம மட்டும். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சம் புழுவாக போட்டு ஓரளவு மீன் பிடிச்சிருக்கோம். இந்த மீன் பூரா இன்னொரு சாக்கில் மீன் வருது, அது நிறையா இருக்குது. இதோட இங்கே வந்து தட்டான பாருங்க, எவ்வளோ தட்டான்னு தெரியுது. என்ன அவ்வளோ தட்டையாக தெரியுது. சரியான ஹேர் ஸ்குவாடு. ஆ வீட்டுக்கு போவோம்.
சரி.
ஸ்குவாடு சின்ன சின்ன மீனாக வந்துருக்கு.
ஆ கடைக்கு போயிட்டீங்களா? ஆ சரி. சாப்பிட்டாச்சா? ஆ.
தூரில் அடிச்சது.
இது அந்த இதில் மாட்டேன்
ம், தூரில் கிடச்சது.
வகுத்துல இருந்தா
கூத்துல.
சம்மந்தம் இல்லாமல் இங்கே மாட்டி இருந்திருக்காங்க இந்த கண்டை.
ம்.
ஆனால் மீன் நல்ல மீன் தான் நினைச்சேன். என்ன எடுத்து பொண்ணு
மம்முட்டில் வலிச்சு போடு.
போடும்.
சரி சரி, அள்ளி போடுறா. இந்த மீன் எடுத்து கொட்டுறா அதுல.
இதில் அதிலே கொடுத்துறியா?
ஆ, அதுலேயே கொட்டு.
எதுக்கு?
அப்படியே இன்னொன்று இன்னொரு சாக்கில் அள்ளி போடு.
அது வாரத்தில் இருக்கட்டும் அப்படியே.
அடுத்து
என்னங்கடா சாக கிட்ட இங்கிட்டு கிட்ட குட்டி மீன்லாம் கிடக்குது. ம் ஸ்பாட்டுக்கு போகாண்டுமே வேறு விட்டுருவோம். ஆனால் வெளியே நல்லா இருக்கும்.
அப்படியே கொட்டிடுறா சுரேஷ்.
நான் நடந்து வரதே தவக்க தவக்க நடந்தீங்க.
இதில் இருக்கிறதெல்லாம் பெரிய மீன் தானே சுரேஷ்.
ம்.
இங்கே ஸ்லேப்பி பதிய போறியா? குட்டி புள்ளி தண்ணி கிடக்க மாதிரி பதிவு விடுறது. ஏர் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளு மீனை தூக்கிட்டு நடக்க முடியாம நடந்து போயிட்டு இருக்கேன். சரியான மீன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன். வாங்க வீட்டுக்கு போவோம்.